ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான முட்டைக்கோஸ் சால்னா ரெசிபி தாங்க பார்க்க போறோம். எப்பவுமே முட்டைக்கோஸ்ல பொரியல், சாம்பார், கூட்டு அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிருப்போம். இந்த மாதிரி ஒரு டைம் சால்னா செஞ்சு பாருங்க. சப்பாத்தியோட, பூரியோட, இட்லி தோசையோட, பரோட்டாவோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். நீங்க சாதத்துக்கு கூட ஊத்தி சாப்பிடலாங்க, சூப்பரா இருக்கும். சால்னாவை அடிக்கடி செய்வீங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த முட்டைக்கோஸ் சால்னாவை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார்ல 1/4 கப் அளவு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை கை அளவு புதினா சேர்த்துக்கலாங்க. புதினாவோட ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும், கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய சைஸ்ல இருக்கிறதுனால 1 ஆட் பண்ணிருக்கேன். நீங்க சின்னதா இருந்தா 2 சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம சால்னாக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். நம்ம சால்னாவை இன்னைக்கு நம்ம குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறோம். அதுக்காக குக்கர்ல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு 2 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கல்பாசி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேங்க. இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி மட்டும் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஸ்லோ ஃபிளேம்ல வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கு பாருங்க. இதோடவே அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தொக்கு மாதிரி வந்ததுக்கு அப்புறம் இதோடவே மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு முட்டைக்கோசை நல்லா சன்னமா அரிஞ்சு சேர்த்துக்கலாம். 200 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் நான் வந்து சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேங்க. முட்டைக்கோசை சேர்த்து 2 செகண்ட் மீடியம் ஃபிளேம்லயே கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டு மிக்சி ஜார் அலசி 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சால்னா உங்க கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப குக்கர் மூடி போட்டு 2ல இருந்து 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்ப நான் ஒரு 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். குக்கர் ஓபன் பண்ணும் போதே நல்லா கம கமன்னு செம்ம வாசமான முட்டைக்கோஸ் சால்னா சூப்பரா ரெடி ஆயிருக்கும். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான இந்த முட்டைக்கோஸ் சால்னாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி தோசையோட வச்சு சாப்பிடவும், சாதத்தோட ஊத்தி சாப்பிடவும், பரோட்டா பூரி சப்பாத்தியோட வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல இதே மெத்தட்ல இந்த முட்டைக்கோஸ் சால்னாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.